நீங்கள் பாருங்கள், நம்ம தோட்டங்கள்லாம் கம்பி வேலி போடுறதுக்கு ஆளை வச்சு தாங்க வேலை பார்த்துட்டு இருப்போம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள், கம்பி வேலி போடுறதுக்கெல்லாம் மிஷினை கண்டுபிடிச்சி எவ்வளோ பிரமாதமாக வந்து போடுறாங்கன்ட்டு வேற லெவலில் இருக்குது பாருங்க. அடேங்கப்பா, நெல் வயலுக்கு மருந்து அடிக்கிறதுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமாக ஒரு மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்களாங்க. இந்த மிஷினை பயன்படுத்தி மருந்து அடித்தா ஒரு ஏக்கராக வெறும் ஒரு நிமிஷத்துலேயே கவர் பண்ணிடலாம் போலங்க. அந்த அளவுக்கு எவ்வளோ தூரத்தில் கவர் பண்ணி அடிச்சுட்டே வருதுன்னு பாருங்களேன். பாருங்க, களைக்கொல்லி மருந்து செடி மேலே படாமல் அடிக்கணும்னு எவ்வளோ பிரமாதமாக ஒரு அஞ்சு லிட்டர் கேனை கட் பண்ணி அதை வந்து செடி மேலே கவர் பண்ணிட்டு எவ்வளோ சூப்பராக வந்து அடிச்சுட்டே வராருன்ட்டு சூப்பராக இருக்குல்ல இந்த ஐடியாவும். மரத்தில் இருக்கக்கூடிய பழங்களை அறுவடை பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து மிஷின்லாம் பயன்படுத்தி அறுவடை பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ பிரமாதமாக மரத்தில் ஒரு கயிறை கட்டிட்டு அதில் டிராக்டர் அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ பிரமாதமாக ஷேக் பண்ணுறது மூலமே வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு வேறு லெவல் ஐடியாங்க. பருத்தி செடியெல்லாம் ஓரளவுக்கு மேலே வந்துச்சுன்னா உள்ளே இறங்கி மருந்து அடிக்க முடியாதுன்னு எவ்வளோ பிரமாதமாக பவர் ஸ்ப்ரேலே ஒரு பைப்பை அட்டாச் பண்ணி அதிலே பாருங்கள் ஸ்ப்ரே அதில் வச்சுட்டு எவ்வளோ அழகாக வந்து தூக்குனபடியே வந்து மருந்து அடிச்சுட்டு வர்றாருன்னு வேற லெவல் ஐடியாங்க. பந்தல் விவசாயம் செய்கிறவங்கலாம் சூப்பரான ஒரு டூலுங்க. பந்தல் விதைப்பு தேவையான குச்சிகள் நடவு பண்ணுறதுக்கு இந்த டூலை பயன்படுத்தும் போது நம்ம சுலபமாக நடவு பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டூலுங்க இது. பூண்டை நடவு பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. நம்ம ஊர்லாம் கையில் தான் நடவு பண்ணி பார்த்துருப்போம். அந்த வீடியோவில் பாருங்கள், அந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ வேகமாகவும் சூப்பராக நடவு பண்ணுறாங்கன்ட்டு. அது மட்டும் இல்லாமல் ஒரே டைமில் ஆறு ரூபா நடவு பண்ணிட்டு வராங்க. வேறு லெவலில் இருக்குல்ல. மக்காச்சோளத்தை உடைக்கிறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. இந்த மிஷினில் பாருங்கள், மக்காச்சோளத்தை போடும்போது எவ்வளோ சூப்பராக சக்கை தனியாக மக்காச்சோளம் தனியாக உடச்சி கொட்டுதுன்ட்டு வேறு லெவலில் இருக்குல்ல இந்த மிஷின். அடேங்கப்பா, சூப்பரான ஒரு கலப்பைங்க. இந்த கலப்பையை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக பார் போட்டுக்கிட்டு சேம் டைமில் செடியில் நடுறதுக்கு தேவையான குழிகளை எடுத்துகிட்டே போகிறாங்க பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குல்ல. வெங்காயம் நடுறதுக்கு தேவையான குழிகளை இந்த பாம்பு எக்யூப்மெண்ட்டை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக மேனுவலாகவே ஆப்ரேட் பண்ணி எவ்வளோ அழகாக குழி எடுத்துகிட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்குல்லங்க. இது மூலமாக நம்ம ஈஸியாக வெங்காயம் நடவு பண்ணிக்கலாம். நம்ம ஊர்லலாம் களைகளை ரிமூவ் பண்ணுறதுக்கு கூலியாளங்களை வச்சு கஷ்டப்பட்டு களைகளை ரிமூவ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்கள், டெக்னாலஜி எந்த அளவுக்கு டெவலப் ஆயிடுச்சுன்ட்டு எவ்வளோ பிரமாதமாக லேசராக பயன்படுத்தி எவ்வளோ அழகாக களைகளை சுட்டரிச்சுட்டே போகிறாங்கன்ட்டு வேறு லெவலில் இருக்குல்லங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக அறுவடை போன தர்பூசணிலாம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ரோனை பயன்படுத்தி ஒரு கூடை மூலமாக கொண்டு வந்து இறக்குறாங்கன்ட்டு. இனி வரும் ஃபியூச்சர்லாம் இந்த மாதிரி தான் இருக்க போகுதுங்க. எல்லாமே ட்ரோன் வச்சு தான் எல்லா வேலையும் நடக்க போகுது. சூப்பராக இருக்குல்ல. நம்மளாம் சோயாபீனை காய வச்சதுக்கப்புறம் தாங்க விதையை தனியாக பிரித்து எடுப்போம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், அந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக சோயாபீன் பச்சையாக இருக்கும்போது எவ்வளோ சூப்பராக தனியாக விதையெல்லாம் பிரித்து எடுக்கிறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குல்லங்க. நம்ம ஊர்லலாம் கடலையை கையில் கஷ்டப்பட்டு பிடிங்கி கையில் கொப்பளம் போகிற அளவுக்கு பிடிங்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், இந்த மிஷினை வந்து டிராக்டர் அட்டாச் பண்ணிட்டு எவ்வளோ பிரமாதமாக கடலையை வந்து பிடிங்கிட்டே போகிறாங்கன்னு சூப்பராக இருக்குல்லங்க இந்த மிஷின். அடேங்கப்பா, சூப்பரான ஒரு அக்ரிகல்ச்சர் டூலுங்க. இந்த டூலை பயன்படுத்தி நம்ம தோட்டத்தில் வரக்கூடிய களைகள்லாம் நம்ம மேனுவலாகவே சூப்பராக ரிமூவ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வரக்கூடிய களைகளையும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குல்லங்க. மக்காச்சோளத்தை மாவாக அரைக்கிறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. இந்த மிஷினில் பாருங்கள், மக்காச்சோளத்தை எடுத்து வைக்க மட்டும் தான் செய்கிறாங்க. அதே பாருங்கள் எவ்வளோ பொடியாக வந்து அரைச்சி கொடுக்குதுன்ட்டு சூப்பரான மிஷினுங்க அது. நீங்கள் பாருங்கள், பூண்டில் இருக்கக்கூடிய தோலெல்லாம் எவ்வளோ சூப்பராக ஏர் ப்ளோயரை வச்சு எவ்வளோ அழகாக ரிமூவ் பண்ணுறாங்கன்ட்டு வேறு லெவல் ஐடியாங்க இது. உளுந்து, காராமணி, பச்சை பயிரெலாம் அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. இந்த மிஷினில் டிராக்டர் அட்டாச் பண்ணிவிட்டு எவ்வளோ அழகாக அறுவடை பண்ணிட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன். சுத்தமாக வேரோட வருது பாருங்க, வேற லெவலில் இருக்குல்ல. நிலத்துல பைப் லைன் போடுறதுக்கு ட்ரென்ச்சர் மிஷினை பயன்படுத்தி குழி எடுத்து பார்த்துருப்போங்க. ஆனால் மேனுவலாக ஆப்ரேட் பண்ணி தான் பார்த்துருப்போம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக டிராக்டர் அட்டாச் பண்ணிட்டு அது மூலமாக எவ்வளோ குழி எடுக்கிறாங்கன்னு வேற லெவலில் இருக்குல்ல. நிலத்தை உழுகிறதுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட்டெல்லாம் கலப்பை கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ ஆழமாக அகலமாக உழுதுகிட்டே போகிறாங்கன்னு பாருங்க. வேற லெவலில் இருக்குல்லங்க இந்த கலப்பை. வீட்டு தோட்டங்களில் வரக்கூடிய களைகள் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மல்டி பர்பஸ் சவலுங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக வந்து எல்லாமே ரிமூவ் பண்ணுறாங்க பாருங்களேன். வேற லெவலில் இருக்குல்லங்க. ஆனால் இங்கே பாருங்க, இவங்க எவ்வளோ பிரமாதமாக ஸ்ப்ரே மிஷினை மாட்டு வண்டி கலப்பையிலே வச்சு எவ்வளோ சூப்பராக வந்து மருந்தடிச்சுட்டே வராங்கன்ட்டு வேற லெவலில் இருக்குல்ல இந்த ஐடியா. விவசாயத்தில் டெக்னாலஜி எந்த அளவுக்கு டெவலப் ஆகிட்டே இருக்குன்னு பாருங்க. மக்காச்சோளத்தை அறுவடை பண்ணுறதுக்குலாம் எவ்வளோ சூப்பராக அந்த மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. வெறும் அந்த மக்காச்சோளத்துலேருந்து கதிரை மட்டும் தனியாக கலெக்ட் பண்ணி அது கொண்டு போய் வண்டியில் சேர்க்குற மாதிரி ஒரு கன்வேயர் பெல்ட்டை வச்சு எவ்வளோ அழகாக சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்களேன். வேற லெவலில் இருக்குல்ல. இங்கே பாருங்க, தோட்டத்தில் இருக்கக்கூடிய களையெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு எப்படிலாம் அந்த மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்கன்ட்டு சூப்பராக இருக்குல்லங்க. அடேங்கப்பா, நெல் அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மினி ஹார்வெஸ்டருங்க. நம்ம ஊரில் இருக்க நெல் அறுப்புற மிஷின்லாம் எவ்வளோ பெருசாக இருக்கும், ஆனால் இது பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குது. இதை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக வந்து அறுவடை பண்ணிட்டே போகிறாங்கன்னு வேறு லெவலுங்க. தீவனப்பில்லெல்லாம் கட் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன். நம்ம நார்மலாக கட் பண்ணுறத அந்த மிஷினை பயன்படுத்தும் போது சுலபமாக வேலையை முடிச்சுக்கலாம். வேறு லெவலில் இருக்குல்ல. மாட்டுக்கு தீவன புல்லெல்லாம் கட் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு சாப் கட்டர் மிஷினுங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக வந்து கட் பண்ணுறாங்க பாருங்க. இது ரொம்ப சின்னதாக இருக்கிறதால நம்ம ஈஸியாக ஒரு இடத்துல உணர்ந்து கொண்டு போய்க்கலாம். வேறு லெவலில் இருக்குல்ல. கடலையே நம்மளாம் கையில் கொப்பளம் ஓரளவுக்கு கஷ்டப்பட்டு பறிச்சுட்டு இருப்போங்க. அந்த வீடியோவில் பாருங்க, எவ்வளோ பிரமாதமாக இரும்பு கம்பியிலே ஒரு வி ஷேப்பில் ஸ்டாண்டு மாதிரி ரெடி பண்ணிட்டு அதை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக வந்து கடலையை பறிக்கிறாங்கன்ட்டு சூப்பராக இருக்குல்ல அந்த ஐடியா. களைகளை ரிமூவ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மேனுவல் வீடுங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக களைகளை வேரோட பிடுங்குறாங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குல்லங்க. மண்ணு கொத்தி விட்ட மாதிரி ஆயிடுச்சு. ரொம்பவும் சின்ன சைஸில் இருக்கக்கூடிய விதைகளை நடவு பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த மாதிரி டைமில் அந்த மிஷினை பயன்படுத்தும் போது நம்ம ஈஸியாகவும் வேகமாக நடவு பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குல்லங்க அந்த மிஷின். ஆனால் இங்கே பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக கிராஸ் கட்டர் மிஷினை மாடிஃபை பண்ணி ஒரு தள்ளு வண்டி மாதிரி ரெடி பண்ணி எவ்வளோ அழகாக வந்து தள்ளிட்டு போதுமாவும் பில்லு கட் பண்ணிட்டு போகிறாங்கன்ட்டு சூப்பராக இருக்குல்ல அந்த ஐடியா. நம்ம ஊர்லலாம் பூசணி அறுவடை பண்ணுறதுக்கு ஆளுங்களை வச்சு ஒவ்வொரு கொடியிலேருந்து ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், அந்த மிஷினை பயன்படுத்தி ஒரே டைமில் மொத்த கொடியில் இருக்க பூசணியும் சுலபமாக வந்து வெளியே எடுத்து மொத்தத்தையும் ஒன்றா குவிச்சிட்டே வர்றாங்கன்ட்டு வேற லெவலில் இருக்கலாங்க அந்த மிஷின். வயலில் தண்ணி பாய்ச்சதுக்கு போட்ட பைப்பை சுருட்டுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. நார்மலாக நம்ம சுருட்டினோம்னா சரியாக சுருட்ட மாட்டோம், அங்கங்கே மடிஞ்சு போயிருங்க. ஆனால் இந்த மாதிரி மிஷினை பயன்படுத்தி சுருட்டும் போது நம்ம சுலபமாக சுருட்டிக்கலாம். வேற லெவலில் இருக்குல்ல. குச்சிகளை பந்தல் நடுறதுக்கு தேவையான குழிகள் எடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு டூலுங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக வந்து மண்ணை நோண்டி எடுக்கிறாங்க பாருங்க. இது மூலமாக நம்ம சுலபமாக பந்தல் போட்டுக்கலாம். வேற லெவலில் இருக்குல்ல. ஏங்கப்பா, சூப்பரான ஒரு ஆட்டோமேட்டிக் சோலார் லைட்டுங்க. இதை மட்டும் நம்ம வீட்டு தோட்டங்கள்ல பால்கனிலாம் வச்சுட்டா போதும். நைட் டைமில் வந்து சூப்பராக லைட் ஏறிய ஆரம்பிச்சிருங்க. நம்ம தோட்டமே கலர்ஃபுல்லாக தெரியும். வேற லெவலில் இருக்குல்ல. சக்கரவள்ளி கிழங்கு அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு கலப்பைங்க. இந்த கலப்பை பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. இதை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக வந்து அறுவடை பண்ணிட்டே வராங்கன்னு வேற லெவலில் இருக்குல்ல. ஆனால் இங்கே பாருங்க, கடலையை பறிக்கிறதுக்கு சூப்பராக ஒரு வீல் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்கன்ட்டு. இந்த வீலை சுற்றிட்டு கடையில் வைக்கும்போது பாருங்களேன் எவ்வளோ அழகாக வந்து தனியாக பறிக்குதுன்ட்டு சூப்பராக இருக்குல்லங்க. நம்ம வீட்டிலலாம் தொட்டு ஏதாவது சின்ன செடி வளர்ப்போம், எங்கேயாச்சும் ஊருக்கு இருக்கு போய்டும், தண்ணி பாய்ச்சாம விட்டுருவோங்க. ஊருக்கு போய்ட்டு வந்து பார்த்தா ஃபுல்லாக காஞ்சி போயிருக்கும். அந்த மாதிரி டைமில் ஒரு கேஜெட்டை மட்டும் வாங்கி வாட்டர் கேனில் வந்து மூடிட்டு கீழே கோத்து விட்டா போதுங்க. ட்ரிப் இரிகேஷன் போட்ட மாதிரி சின்ன சின்னதாக சுட்டு சுட்டாக வரும். தண்ணி வந்து எனி டைம் கிடைச்சிட்டே இருக்கும். சூப்பராக இருக்குல்லங்க. நிறைய இடங்கள்ல இப்போலாம் அந்த மாதிரி தாங்க தண்ணி பாய்ச்சுறாங்க. ஓஸ்லேயே வந்து சின்ன சின்ன ஹோல்ஸை போட்டு எவ்வளோ சூப்பராக ஒரு ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன் மாதிரி எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்களேன். வேற லெவலில் இருக்குல்லங்க.
நீங்கள் பாருங்கள், நர்சரி பெட்டில் முள் அடிக்கிறதுக்கு சூப்பராக ஒரு எக்யூப்மெண்ட்டுங்க. இதை பயன்படுத்தி ரெண்டு பேர் இழுத்துட்டு போகிற மூலமாக எவ்வளோ அழகாக வந்து முள் அடிச்சுட்டே போகிறாங்கன்ட்டு. இது மூலமாக நம்ம சின்ன சின்ன விதைகளை நடவு பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சூப்பராக இருக்குல்ல.
வீடியோவில் பாருங்கள், செடிகளுக்கு எவ்வளோ சுலபமாக உரம் போடுறாங்கன்னு. ஒரு சின்ன பையிலே உரத்தை கொட்டிட்டு அதில் அடிப்பாத்திர ஓட்டையை போட்டு எவ்வளோ அழகாக வந்து போட்டே போகிறாங்கன்னு பாருங்களேன். வேற லெவல் ஐடியாங்க.